SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செவலை மாடு மற்றும் ஒரு செம்பூத்து காரி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. 2 பல்லு தலைச்சங்கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணினை ஒரு 20 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அளவான கிடாரி தாங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அளவு கிடாரி, அளவான உடல் அமைப்பு, நீட்டு போக்கில் மாட்டோட உடல் அமைப்பு பொறுத்தவரைக்கும் நல்ல தரமான உடல் அமைப்பு, உயரம் அளவான உயரத்திலே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருக்குங்க. தலைச்சங்கிடாரியாக இருந்தாலும் இதோட குணத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு சாதுவாக இருக்குது அப்படின்றத. ரொம்ப ரொம்ப அமைதியான கிடாரிங்க, ரொம்ப பொறுமையான கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு கண்டிப்பாக ஒரு 15 நாளுக்கு மேலே செம்மையாக மடி எடுத்திருக்கும் மாடு. தலைச்சனுக்கே ஒரு ஆவரேஜான கறவை திறன் தாராளமாக இந்த கிடாரி கிட்ட எடுத்துக்கலாங்க. 15 லிட்டரு கறக்கெல்லாம் சொல்லலாம் முடியாது, அவ்வளோலாம் கறக்காது. ஒரு ஆவரேஜான கறவை திறனில் நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடாக இருங்க. கலரும் நல்ல கலருங்க, நல்ல ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அருமையான கலரில் இருக்குது, ஆவரேஜான உடல் அமைப்பில் இருக்குங்க. இந்த கிடாரியை பொறுத்த அளவில் ரெண்டே பல்லுங்க. ஸோ ஒரு சீரான கறவை திறனில் ஒரு இளம்பொருள் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு தரமான மாடாகவும் இருக்குது, நல்ல பொறுமையான ஒரு கிடாரியாகவும் இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 47,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, அதை நீங்கள் விசிபிளாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான கிடாரிங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு செம்பூத்து காரி மாடு, பனங்காரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. இது ஒரு ரெண்டாம் ஏத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 முதல் 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடு, மடி நல்லாவே எடுக்கும். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க.
பை லூஸ்லாம் அப்படியே இருக்குது. இந்த பையை பார்த்தாலே தெரியும் மாடு எந்த அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றது. ஸோ நல்லாவே மடி எடுக்கும் மாட்டை பொறுத்தவரையிலும். மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், நல்ல நீட்டு போக்கில் அருமையான தரத்தில் நல்ல ஒரு முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல ஒரு நைஸ் தோலில் அருமையான உடலமைப்பு, நல்ல ஒரு முகலட்சணம், ரொம்பவும் பொறுமையான மாடுன்றாங்க. முக்கியமாக ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது மாட்டை பொறுத்த அளவில். அதே போல் வெயில் கிளைமேட்டை நல்லா தாங்கிக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாங்க. காரணம் என்னன்னா எல்லா ஏரியா கிளைமேட்டையும் மாடை வந்து ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. 10 to 15 நாளில் செம்மையாக மாடு மருந்து மடி எடுக்கும், நல்லா மடி எடுக்கும். அதில் எந்த குறைபாடும் இருக்காது. அதே போல் அந்த மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. நாலுமே பூ காம்புகள் தான், நல்ல அருமையான காம்புகளாக இருக்கும். கறக்க தெரியாத நண்பர்களோடு அழகாக பால் பீச்சிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 6 பல்லில் இந்த மாடு வந்து சினை பிடித்து கண்ணு இன மாடுங்க. இப்போ வந்து அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடு, அருமையான முகலட்சணத்தில் பொறுமையான மாடா, சுழி சுத்தம் கொண்ட மாடா, கறவைக்கு காலணைக்க தேவையில்லாத நல்ல ஒரு குணமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பனங்காரி அப்படின்னு சொல்லுவாங்க, செம்புத்துக்காரி, இந்த 2 கலர் சொல்லுவாங்க அந்த மாட்டை பொறுத்த அளவில். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. 14 லிட்டர் கறவை திறனில் நல்ல மாடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா, நல்ல கிளைமேட் தாங்குற மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆவரேஜான கறவை திறனில் ஒரு ஜெர்சி மாடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா மொதல் மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 59,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டோட விற்பனை விலை 47,000, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை 59,000. ரெண்டு விலையும் கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.